அம்மாவும் மாமாவும் வந்திருக்காங்க.
அப்படியா? பரவாயில்லையே, வெரி குட் மச்சி. ஏண்டா உன் குடும்பத்துக்கும் உங்க மாமா குடும்பத்துக்கும் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய சண்டையாகி வெட்டுக்குத்து வரைக்கும் போச்சுன்னு சொன்னேன். ஆனா இப்ப வந்திருக்காருன்னா என்னடா ஏதாவது விசேஷமா? எப்படியோடா சந்தோஷம். சொந்தக்காரன் இப்படிதான்டா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கணும், அடிச்சுக்க கூடாது.
டேய், வந்திருக்கிறது உன்னை பெத்த ஆத்தாவும் உன் தாய் மாமனும்.
என்னடா சொல்ற? எங்கம்மா வந்திருக்காங்களா?
ஆமாண்டா.
என்னடா இது, எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலையாடா அவங்க?
போன் ஆஃப் பண்ணி வச்சா எப்படா சொல்லுவாங்க? எதுக்குடா மொபைல் ஆஃப் பண்ண நீ?
இரு பாக்குறேன். இல்லடா, அது நைட் நான் சார்ஜ் போடாம விட்டுருக்கேன், அது ஆஃப் ஆகி தொலைச்சிருக்கடா. ஆமா, அது நீ வந்து இப்போ தேவியை பத்தி எதுவும் உளறி வச்சு தொலைக்கலையே?
என்ன மதன், என்ன என்ன பத்தி யார்கிட்ட பேசிட்டு?
நீ சும்மா இருக்கியா? டேய் டேய், ஒன்ன தாண்டா கேட்கறேன், சொல்லி தொலைடா, நீ எதுவும் உளறி வைக்கலையே?
நீ எடிட்டிங் போயிருக்கேன்னு சொல்லி ஒரு வழியா சமாளிச்சிட்டேன். நீ நீ உடனே கிளம்பி வா.
சரி, ஆமா, அது என்ன விஷயமா அவங்க வந்திருக்காங்களே, ஏதாவது சொன்னாங்களா?
மூச்சுக்கு முப்பது தடவை கதிர் கதிர் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஐயோ, எங்க அம்மா எப்பவுமே அப்படிதான்டா, என்னை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. ஏண்டா கூட தான் எங்க மாமா வந்திருக்காருல, அவர்கிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்து பாத்தியா? என்ன விஷயமா, எதுக்காக வந்திருக்காங்களா?
உனக்கு நாலு பொண்ணை பார்த்து வச்சிருக்காங்களா?
நாளா? எதுக்கு?
எதுக்கா? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கதான்.
ஐயோ,
உன்னை கூட்டிட்டு போய் பொண்ணுங்களை காட்டி உனக்கு பிடிச்ச பொண்ண உடனே அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? அதுக்காக தான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
டேய், நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், நீ கிண்டல் பண்ணாதடா.
டேய், நீ என்னடா அங்கிருந்தே பேசிட்டு இருக்க? இந்த பாரு, இந்த பாரு மச்சான், இங்க என்னால ஓரளவுக்கு தான் சமாளிக்க முடியும். குறுக்க மறுக்க ஏதாவது கேட்டா அப்புறம் நான் உளறி வச்சிருவேன் சொல்லிட்டேன். நீ உடனே கிளம்பி சீக்கிரம் வா.
ஐயா சாமி, தயவு செஞ்சு எதுவும் உளறி வச்சிடாதடா. டேய் இங்க பாரு, நீ ஊர்க்கதை ஏதாவது பேசி மேனேஜ் பண்ணிட்டு நான் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துடுறேன்.
பேசிட்டே இருக்காம நீ சீக்கிரம் வாடா.
சரி வைக்கிறேன்.
என்ன யார் போன்ல ஏன் டென்ஷனா பேசுறீங்க?
ராம் தான் பேசுறான். ஊர்ல இருந்து எங்க அம்மா வந்திருக்காங்களா?
ஐயோ, அம்மா வந்திருக்காங்களா? ஐயோ, எனக்கு கையோட வாங்க வாங்க கிளம்பலாம். நான் சுடிதார் போட்டுக்கட்டுமா இல்ல சாரி கட்டிக்கட்டுமா?
எதுக்கு?
இல்ல, அவங்கள முதல் முதல்ல பார்க்க போறல, இம்ப்ரெஸ் பண்ண வேண்டாம். சொல்லுங்க, நான் வேணா பட்டு புடவை கட்டிக்கட்டுமா?
என்ன உளறுற? ஏய் ஏ என்ன நீ, நான் என்ன ப்ராப்ளத்துல இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்கிற? நீ எல்லாம் ஒண்ணும் வரவேணாம், நீ சும்மா இரு.
என்ன உங்க ப்ராப்ளம்? சித்தி இருங்க, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஏ ஏ தேவி, தேவி, ஐயோ இவ வேற நிலைமை புரியாம.
சித்தி
ச்சே.
என்னம்மா கிடக்கு பாரேன். என்ன பண்ணுவாங்க பாவம், ஆம்பளைங்க சமைச்சு சாப்பிட்டா இப்படித்தான். ம்.
அக்கா, நைட்டு நீ பஸ்ஸில் தூங்கவே இல்லை, போய் ரெஸ்ட் எடுக்கா.
ம், இப்படி பார்த்துட்டு எப்படிடா விட்டுட்டு வர்றது? எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரேன்.
என்னம்மா வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சா? கதிர் என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருப்பான், அம்மா கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்கன்னு. அது சரியா தான் இருக்கு. அம்மா முதல்ல இந்த காஃபியை சாப்பிடுங்க, அப்புறம் நீங்க உங்க வேலையெல்லாம் செய்யலாம்.
ஆ ராமு, கதிருக்கு சொல்லிட்டியா? என்ன சொன்னா?
ஆ, ஃபோன் பண்ணி சொல்லிட்டேம்மா, வந்துட்டு இருக்கான். அம்மா நீங்க வேலையெல்லாம் பார்த்து கதிர்ட்டு என்னை திட்டு வாங்க வைக்க போறீங்க இல்ல? கண்டிப்பா அவன் வந்தோடனே ஏன்டா அம்மாவை இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சேன்னு சொல்லி என்னை திட்ட போறான்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் உக்காருங்க, நான் காப்பி கொண்டு வரேன்.
ஆ, சரிம்மா.
ம், இந்தா எடுத்துக்கோ.
ஆ
இந்தா. ஏன்பா ராமு, இது பாக்கெட் பாலா?
ஆ
அதான் பால் வாசமே இல்ல.
சிட்டிலாம் அப்படிதாக்கா. இங்க யாருக்கா மாடு வச்சு பால் கறக்கிறது?
ம். ஆ, ராமு, இந்த கதிர் பையன் இங்க யாரையாவது காதலிக்கிறானா?
இல்லம்மா, அப்பெல்லாம் எதுவும் இல்ல.
ஏய் சும்மா சொல்லு ராமு.
ஐயோ சத்தியமா அப்பெல்லாம் எதுவும் இல்ல.
ஆ, நீ ஃப்ரெண்டை விட்டு கொடுக்க மாட்டியே. ஆ,
எனக்கு தெரியும் என் புள்ள அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு. சின்ன வயசுலயே எனக்கு தெரியாம சினிமாக்கு கூட போக மாட்டான். குனிஞ்சுக்கிட்டே தான் நடப்பான். ஊர்ல போற பொண்ணுங்க கொஞ்சம் நிமிந்துதான் போயேன்னு கிண்டல் பண்ணுவாங்க.
இங்க கூட இப்படித்தானா? இல்ல மாறிட்டானா?
ஆ, இங்கேயும் அப்படியேதான் மாமா, ஊர்ல மாதிரியே தான்.
ஆ.
ம், இந்த பக்கத்து வீட்டு மேகலா இருக்கால,
ம்,
சும்மா என்ன வம்பு இழுக்கிறா. உன் பையன் எவளையாவது காதலிச்சிருப்பான், அதான் ஊர் பக்கமே வர்றதில்லைன்னு சொல்றா. என்ன வேணாலும் சொல்லிக்கடி, என் பிள்ளை பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லுவேன்.
இந்த ராஜேஸ்வரி அம்மாவுக்கு மனசுல பயமே இல்லைன்னு சொல்லுவாளுங்க. நான் எதுக்காக பயப்படணும்? கதிர் ஏன் புள்ள, எனக்கு தெரியாதா? ஐயோ, என்னப்பா சுட்டுடுச்சா?
இல்லம்மா, ஒண்ணு இல்ல, கை நழுவிடுச்சு.
நீ இரு, நான் தொடக்கிறேன். கொஞ்சம் தள்ளியா? ஏன்பா ராமு, நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற? இத பாரு, கதிரை பார்த்து நீயும் கெட்டு போயிடாத. என்னமோப்பா சினிமா சினிமான்னு இப்படி பெத்தவங்கள விட்டுட்டு வந்து அப்படி என்னதான் சாதிக்க போறீங்களோ தெரியல. காலம், வயசு, இளமை, வாழ்க்கை, கடைசியா நாங்களும் போனதுக்கு அப்புறம் நீங்க சாதிச்சு நின்னு பக்கத்துல திரும்பி பாக்கறப்ப வெறிச்சோடி கடந்தா அதுல என்ன நிம்மதிப்பா இருக்கும்? நீங்க வாழ்ந்து நாங்க பாக்கறத விடு, பக்கத்துல உக்காந்து நீங்க வயிறார சாப்பிடுறத பார்க்க முடியலையே எங்களால.
ஆமா ராமு, நடக்க வேண்டியது காலாகாலத்துல நடக்கணும். இந்த வருஷம் கதிருக்கு கண்டிப்பா கல்யாணம் பண்ணிடுவோம். நீயும் சட்டு புட்டு நல்லவனா பார்த்து கல்யாணத்தை பண்ணிரு, தள்ளி போடாத. என்ன
ராமு, நீயும் என் பிள்ளைதான்ப்பா. சொல்லு, நம்ம ஊர்லயே நல்ல குடும்பத்து பொண்ணா பாத்துருவோம். என்ன பாக்கட்டுமா?
அம்மா, முதல்ல கதிரோட விஷயம் ஸ்மூத்தா முடியட்டும், அதுக்கப்புறம் என் விஷயத்தை பார்த்துக்குவோம்.
கதிரு கல்யாணத்துக்கு வர பொண்ணுகள்ல உனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து சொல்லு, முடிச்சிருவோம். என்ன சரியா?
ஆ சரி மாமா, முடிச்சிருவோம்.
ஆ
ஆ.
இந்தாக்கா.
ஆ.
மாமா காஃபி.
ம், இங்கே வச்சிருமா.
மாமா, மாப்பிள்ளையோட அம்மாவும் தாய் மாமாவும் ஊர்லேருந்து வந்திருக்காங்களாம்.
ம், ஆ,
தன்னோட மாமியாரை பார்க்கணும்னு நம்ம தேவி ரொம்ப ஆசையா துடிச்சிட்டு இருக்கா.
மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
மாப்பிள்ளை தே
ஆ, வாப்பா.
அதோ சார், சார் ஊர்லேருந்து எங்கள் அம்மாவும் மாமாவும் வந்திருக்காங்களா?
என்ன இப்போ தான் சொன்னா?
அங்கே ராம் வீட்டில் இருக்காங்களா? எனக்கு இன்னைக்கு காலையில் தான் தெரியும். நைட்டே எனக்கு ஃபோன் பண்ணியிருந்திருக்காங்க. பட் என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. ராம் காலையில் தான் விஷயத்த சொன்னான். நான் எங்கே எங்கள் அம்மா கேட்டிருந்திருக்காங்க. கதிர் எடிட்டிங் வேலையில பிஸியாக இருக்கான்னு ராம் சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கான்.
ஐசி.
சார் நான் இப்போ கொஞ்சம் உடனே போகணும்.
மதன், போலாமா? நான் ரெடி.
மாப்பிள்ள, தேவி ஒரு ஆளான்னு உங்களோட?
சார், நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. இப்ப திடீர்னு இவளை கூட்டிட்டு போய் யாருன்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட நான் அறிமுகப்படுத்தி வைப்பேன்.
சரி, வைஃப்னு இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டாம். ஃப்ரெண்டு இல்ல வேற, ஆ படத்தோட ப்ரொடியூசர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்ல. ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் மதன். வாங்க போலாம். எனக்கு என் மாமியாரை பார்க்கணும், அவ்வளவுதான்.
தேவி, இப்போ மாப்பிள்ளை மட்டும் பார்க்க போகிறேன்னு நீ அப்புறம் போகலாம்.
என்ன நீங்க நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்களும் மருமகனுக்கே சப்போர்ட் பண்றீங்க.
அப்படி இல்லடா செல்லம், உங்களுக்கு கல்யாணம் ஆன விஷயம் சம்மந்தி அம்மாக்கு தெரியாது, அதனாலதான் மா.
ஐயோ சித்தி ப்ளீஸ், காலையில இருந்து நீ தான் சொல்லிட்டு இருக்க. யாரும் என்னோட ஆர்வத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
யாரு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? தேவி, நீ எங்க அம்மாவை பார்க்கணும்னு அடம் பிடிக்கிறது உண்மையிலே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா இப்ப நான் உன்னை அவங்க கிட்ட கூட்டு போய் என்னன்னு உன்னை அறிமுகப்படுத்தி வைப்பேன். இங்க பாரு, திடீர்னு எங்க அம்மா கிராமத்துல இருந்து எதுக்காக இங்க வந்திருக்காங்கிறது எனக்கு புரியல. முதல்ல நான் போறேன், நான் அவங்கள பார்த்து பேசுறேன். எப்படியும் கொஞ்ச நாள் இங்க Chennai யில தான் இருப்பாங்க. சீக்கிரமே ஒரு நல்ல சந்தர்ப்பமா பார்த்து கல்யாண விஷயத்தை பத்தி அவங்க கிட்ட சொல்றேன். அதுக்கப்புறமா உன்னை அவங்க கிட்ட அழைச்சிட்டு போறேன்.
வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். ஆ, நீங்க இப்ப கிளம்பி போங்க, நான் வரல. நான் ஹாஃப் அன் அவர் கழிச்சு கிளம்பி வரேன்.
ஐயோ.
ப்ரொடியூசர் கதை விஷயமா பேச வந்தாங்கன்னு சொல்லிக்கோங்க.
தேவி, என்ன உளறிட்டு இருக்கே நீ? இன்னைக்கு ஒன்று கூட்டிட்டு போய் ப்ரொடியூசரை அறிமுகப்படுத்தி வச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு போய் என் மனைவின்னு அறிமுகப்படுத்தி வைப்பாரா? இவர் நிலைமை நீ யோசிச்சு பார்த்தியா? ஏமா, இவ்வளவு நாள் இவர் அம்மாவை பார்க்காம தானே இருந்தேன். இன்னும் நாலஞ்சு நாள் பொறுமையாயிரு. அதுக்குள்ள இவர் பேசுற மாதிரி பேசி உங்க அம்மாவை ப்ரிப்பேர் பண்ணுவார். அப்புறம் உன்னை கூட்டிட்டு போய் என்னோட ஒய்ஃப்னு அறிமுகப்படுத்துவார், அவ்வளவுதானே?
விடுங்க சார், அவ ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கா. நான் நான் சொல்லிக்கிறேன் அவகிட்ட.
அது இல்லை மாப்பிள்ள, அவளுக்கு கொஞ்சம் புரிய வைக்கணும். தேவி, உங்க ரெண்டு பேர் கல்யாணத்துல எத்தனை பிரச்சனை இருந்து உனக்கு நல்லாவே தெரியும். கல்யாணத்துக்கு பிறகும் எத்தனை பிரச்சனை இருந்தது அதுவும் உனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் அதெல்லாம் ஒரு மாதிரி சரியாகி இப்போ தான் உங்கள் வாழ்க்கை சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த நிலைமையில நீ அவசரப்பட்டு போய் இந்த விஷயத்தை நீ அவங்ககிட்ட உடச்சி வச்சேன்னா அந்த அம்மா அதிர்ச்சி தாங்காம ஏதாவது கோபத்தில் ஒன்றையும் இவரையும் ஏதோ பேசிட்டா உங்கள் வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆயிடாது. யோசிச்சு செய்யணுமா இதை? அவருக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு. நீ அவசரப்பட்டு ஏதாவது பண்ணி வேண்டாம் தேவி. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை எல்லாம் போதும். இப்போ தான் ஒரு மாதிரி எல்லாம் ஓஞ்சிருக்குது. மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னால் தாங்க முடியாதுடா.
சாரிப்பா, நான் இங்க இருக்கிற சுச்சுவேஷன் புரியாம அவசரத்துல. இல்ல நான் போல.
மதன், நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
Thank you. ஆனால் உன்னோட டிசப்பாயின்மெண்ட் எனக்கு புரியுது. புரிஞ்சுக்கடா கண்ணா. இவர் அம்மாவுக்கு ஒரே புள்ள. அவங்க அம்மா இவர் மேலே என்னெல்லாமோ ஹோப்பு வச்சுக்கிட்டு இவரை பற்றி என்னெல்லாமோ மனக்கோட்டை கட்டியிருப்பாங்க. இவர் கல்யாணத்தை அப்படி பொண்ணு இப்படி பொண்ணு என்னெல்லாமோ நினச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒன்று கூட்டிகிட்டு போய் நிறுத்தி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவ தான் என் மனைவி, அவ வயத்தில் சுமந்துக்கிட்டு இருந்து உன்னோட பேர குழந்தைன்னு சொன்னா இடி மாதிரி இருக்காது அந்த அம்மாவுக்கு. அதெல்லாம் இப்படி சடனாக சொல்லக்கூடாதுடா. இவர் போய் நாசூக்கா எல்லாம் அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண அப்புறம் தான் சொல்லணும். அவசரப்படக்கூடாது, புரியுதா? அது வரைக்கும் பொறுமையா இரு.
ம் ம்
நீங்கள் போயிட்டு வாங்க மாப்பிள்ளை.
சரி சார், நான் கிளம்புறேன், வரேங்க.
மாப்பிள்ளை, ஒரு விஷயம், அம்மாவை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் வேண்டாம்.
சார்.
ஏன்னா இந்த கல்யாணத்தை நீங்கள் அம்மாவை ஏமாற்றி பண்ணுங்கிற இன்டென்ஷனில் பண்ணலையே, இல்லை இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு அம்மாட்ட இருந்து மறைக்கணுங்கிற இன்டென்ஷனும் உங்களுக்கு இருந்தது இல்லை. ஏதோ சந்தர்ப்பம், சூழ்நிலை, விதி, அப்படி இந்த மாதிரி கல்யாணத்தை செய்ய வேண்டிய நேர்ந்துருச்சு, அவ்வளவுதான். புரியுதா? நீங்கள் போங்க, அமைதியாக அவங்ககிட்ட எடுத்து சொல்லுங்க, எல்லாம் நல்லபடியாகவே முடியும். போயிட்டு வாங்க. கார் எடுத்துக்கிட்டு போங்க.
இல்லை சார், பரவாயில்ல. இப்போ எனக்கு இருக்கிற டென்ஷனில் என்னால் காரெல்லாம் ஒழுங்காக ஓட்ட முடியுமான்னு தெரியல. நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். நான் வரேன் சார்.
சரி, போயிட்டு வாங்க.
நான் வரேங்க. நான் போயிட்டு வரேன்.
ம் ஒரு நிமிஷம் வாங்க,
என்ன
கும்பிட்டுக்கோ. ம்.
வரேன்.
ம்.
இந்தாங்கண்ணே, சில்லறை வச்சுங்க.
அம்மா,
மாப்பிள நல்லா இருக்கியாயா?
மாமா, நான் நல்லா இருக்கேன் மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்க இருக்க நல்லா இருக்க மாப்பிள.
உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு மாமா.
கதிரு வந்துட்டியாப்பா?
அம்மா, அம்மா, நீ எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன். உட்காரு உட்காரு.
என்னம்மா இது சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்கிறீங்க?
என்னப்பா இப்படி அழைச்சு போயிட்ட?
யாரு, நானா?
ம்
இழைச்சிட்டேனா? நான் இழைச்சு போயிருக்கேனாடா? நல்லா தின்னு கொழுத்து போயிருக்கேன். இந்த சட்டை கொஞ்சம் லூசா இருக்கிறதுனால உங்க பார்வைக்கு அப்படி தெரியுது.
ம் ஒன்றும் இல்லை.
அப்புறமா ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? என்ன மாமா, ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா?
ம்
அத்தை எப்படி இருக்காங்க? குட்டி எப்படி இருக்கா? வளர்ந்துருக்காளா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ அப்பப்ப ஊருக்கு வந்து போயிருக்கணும். அப்படி வந்தா தானே குட்டி வளர்ந்துருக்காளா இல்லையான்னு தெரியும்.
எங்க மாமா?
கதிரு, அவ பெரிய வாயடி ஆயிட்டாப்பா.
அப்படியா?
என்னையே வாடி போடிங்கிறா.
ஆ,
என் மகன் உன்னை கொன்னே போட்டுருவான்னு சொன்னேன். அந்த சோடாபட்டி கண்ணாடிய வர சொல்லுடிங்கிறா.
அவ்வளவு வாய் பேசுறாளா அவ?
இரு, இதோ வரேன். இரு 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 வரேன்.
எங்க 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 போறீங்க?
இரு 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 வரேன்.
அப்புறம் மாமா, அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாளா அவ? ஏன் மாமா, நீங்களே எப்போதான் சென்னைக்கு வரீங்க? நீங்க சென்னைக்கு வரும்போதே அத்தையும் குட்டியும் கூட்டு வந்துருக்கலாம்ல.
என்னப்பு வேலை அதிகமா இருக்கலப்பு.
ஆ, இந்தா இதை எடுத்துக்க.
என்ன?
இந்தா சாப்பிடு.
ஆ சரி.
அடடடடா, ஆ, ஊர் பலகாரம். ம், ஆ, பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். ம் ம், என்ன டேஸ்ட், சூப்பர். அத்தை செஞ்சது தானே?
யாரு உங்க அம்மா விடுவாங்களாக்கு? என் பிள்ளைக்கு நான் தான் செய்வேன்னு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு ரெண்டு மூணு நாளா எனக்கு இருக்கவே விடலப்பு.
ம், அம்மா சூப்பரா இருக்குமா.
இப்ப சொல்லு, அக்காவோட கைப்பக்குவம் எப்படி?
ம், பிரமாதம். டேய், எப்படா இருக்கு ஊர் பலகாரம்?
ஆ
சூப்பரா இருக்குல்ல? என்னடா ஓ முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
ஆ ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
கூட்டாளிக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ண போறாங்க. இனிமே ஜோடியா சுத்தி திரிய முடியாதுன்னு ராமுக்கு இப்பவே கவலை வந்துருச்சு. கதிரு, நம்ம பண்டாரத்துக்கிட்ட உன் ஜாதகத்தை காட்டின. கல்யாண கிரகம் வந்து ஆறு மாசம் ஆகுது. இந்நேரம் இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கணுமேன்னு சொல்றாரு.